வணக்கம், நான் doctor A K Venkatachalam, Madras Joint Replacement Centre இருந்து பேசுகிறேன். இன்று நம்முடைய தலைப்பு,
ஏன் PRS, அதாவது platelet rich stroma, advanced stage knee ஆர்த்ரைட்டிஸ்க்கு பிஆர்பியை காட்டிலும் சிறந்தது என்பதை பார்ப்போம்.
உங்களில் நிறைய பேர் PRP சிகிச்சை எடுத்திருப்பீர்கள். சில மாதங்களுக்கு வலி குறைந்தது, பின்னர் மீண்டும் வந்திருக்கும். இது சாதாரணமானது. சென்னை நோயாளிகள் பலருக்கும் இதே மாதிரி அனுபவம் கிடைத்திருக்கிறது. PRP என்பது உங்கள் இரத்தத்திலிருந்து பெறப்படும் பிளேட்லெட்ஸ் மூலம் செய்யப்படுகிறது. இதில் இருக்கும் growth factors ஆரம்ப ஸ்டேஜ் வலி மற்றும் அழற்சியை குறைத்து உதவும். ஆனால் அட்வான்ஸ்ட் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸில் கார்ட்லேஜ் ஏற்கனவே குறைந்திருக்கிறது. அப்பொழுது ஆரோக்கியமான செல்கள் இல்லாததால் PRP புதிய கார்ட்லேஜ் வளர்ச்சியை தூண்ட முடியாது. இதுதான் PRS சிகிச்சையின் முக்கிய வித்தியாசம். PRSஇல் பிளேட்லெட் மட்டுமல்ல, stromal cells, regenerative stem cells மற்றும் growth factors எல்லாம் சேர்ந்து இருக்கும். இந்த கலவை மூட்டு கார்ட்லேஜை மீண்டும் உருவாக்கும் திறன் கொண்டது.
ஸ்டெம் செல்ஸ் உயிர் செயற்பாட்டு மூலக்கூறுகளை வெளியிட்டு அழற்சியை குறைத்து திசு மறுசீரமைப்பை உதவுகின்றன. இதனால் மூட்டின் சுழல் சமநிலைக்கு திரும்பி இயற்கையான குணமடையும் செயல் தொடர்கிறது. எனது மருத்துவ அனுபவத்தில் PRP எடுத்தும் பலன் இல்லாத நோயாளிகள் அடிப்போஸ் டிரைவ்ட் ஸ்டெம் செல்ஸ் அல்லது PRS சிகிச்சை பெற்ற பின் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளனர். வலி குறைந்தது, எளிதாக நடந்தனர், படிக்கட்டில் ஏறி இறங்கவும் வசதியாக இருந்தது. பல வருடங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவையில்லாமல் வாழ்கின்றார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, PRP ஒரு ஆரம்ப நிலை சிகிச்சை. ஆனால் PRS advance stage ஆர்த்ரைட்டிஸ்க்கு பொருத்தமானது. ஏனெனில் இது கார்ட்லேஜை மீண்டும் உருவாக்கும் திறன் கொண்டது. PRP நீண்டகால நிவாரணம் தரவில்லை என்றால்
மனம் உடையாதீர்கள். உங்கள் உடலில் இன்னும் குணமடையும் சக்தி இருக்கிறது. அதை சரியான முறையில் செயல்படுத்தினால் நீண்டகால நிம்மதி பெற முடியும். இதுவே உண்மையான ரீஜெனரேட்டிவ் ஆர்த்தோபீடிக்ஸின் வித்தியாசம். நன்றி.